கிருஷ்ணகிரி அருகே நீர்நிலைகளில் சிக்கிக் கொண்டவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகையை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார் இதில் பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட கிராம மக்கள் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை சார்பில் தென்மேற்கு பருவமழையை ஒட்டி கிருஷ்ணகிரி அருகே உள்ள அவதானப்பட்டி ஏரியில் நீர்நிலைகளில் சிக்கிக் கொண்டவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது குறித்த விழிப்புணர்வு போலி ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது மாவட்ட தீயணைப்புத் துறை அலுவலர் வேலு தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பருவமழை காலங்களில் சிக்கிக் கொண்டவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகையை துவக்கி வைத்தார் இதனைத் தொடர்ந்து நிலைய அலுவலர் அந்தோணிசாமி சிறப்பு அலுவலர்கள் பழனி சீனிவாசன் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் கலந்து கொண்டு செயல் விளக்கம் செய்து காட்டினார்கள் மேலும் நீர்நிலைகளில் சிக்கி தவிப்பவர்கள் மட்டுமின்றி இடுபாடுகளில் சிக்கி கொண்டவர்களையும் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்பு பணித்துறையினர் படகு மற்றும் சிறப்பு உபகரணங்களை பயன்படுத்தி பாதுகாப்பாக மீட்ட அவர்களுக்கு அளிக்கப்பட வேண்டிய முதலுதவி சிகிச்சை அளித்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்புவது குறித்த பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள் அப்போது பள்ளி மாணவர்கள் மட்டுமின்றி கிராம மக்களும் கலந்து கொண்டார்கள் நீச்சல் அடித்து தத்தளித்த நபரை அழைத்து செல்லும் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் பொதுமக்கள் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிற அந்த நீச்சல் அடித்துக் கொண்டு அந்த நபரை அவர் அவசர காலங்களிலே நீர்நிலைகளிலே ஏரி குளம் குட்டைகளிலே விழுந்தவர்களை பாதுகாப்பாக நாங்கள் எப்படி

தூக்கி ஒருவர் எடுத்து சென்று முதலீடு சிகிச்சை அளித்து அவருக்கு மருத்துவமனை இடிபாடுகளுக்கு பதிலாக அங்கே உதாரணத்திற்காக அந்த நாற்காலிகள் போடப்பட்டது மங்கி கிராவலிங் என்று சொல்வார்கள் இடிபாடுகளையான கிராவலிங் என்று சொல்வார்கள் ஒவ்வொரு வகையான உள்ளே நுழைய முடியாத இடங்களில் அந்த நபரை பாதுகாப்பு தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் முன்னிலையில் மாவட்டில் செய்து செய்து வருகிறோம் அது தொடர்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சி தலைவர் முன்னிலையில் அவதானப்பட்டி சிறூர் பூங்காவில் மாலிகள் செய்தோம் இதை தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிலையங்களிலும் ஒவ்வொரு நிலையத்தின் சார்பாக நீர்நிலைகளில் பொதுமக்கள் பள்ளி மாணவர்கள் நீர்நிலையிலிருந்து விழுந்துவிட்டால் அவர்கள் எப்படி என்பது பயிற்சிகள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் இது இந்த தென்மேற்கு பருவமழை முடிவு வரை செய்து கொண்டிருப்போம் நன்றி வணக்கம் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க